இந்த
எங்கட லைஃப் ஸ்டைலில் திங்க் பண்ணி பாருங்க.
ம்
நாங்கள் உழைச்சி தான் எல்லாம் வந்தது.
அதுதானா
இப்போ இப்போ முதல்ல நாங்கள் வச்சிருந்தீங்க போல கார் ஓட்டுறது காசு, சைக்கிள் ஓட்டுறது வச்சிருந்தீங்க காசு, எல்லாம் நான்
கார் இல்லை, ஒன்றும் இல்லை, பத்து ரூபாயில வேற. வணக்கம் எல்லாரும், அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கிறீங்கன்னு நம்புறேன்.
நம்புகிறோம் நம்புகிறோம்.
ஓ பழைய மாதிரி என்ன,
இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்டா, மறுபடியும் வந்து எத்தனை நாள், இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் வீடியோ எடுக்காம
நான் பத்து நாள் வீடியோ போட்டு வீடியோ எடுக்காம கன நாள் இருக்கும்.
இருபது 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 நாள் மேலே இருக்கும். ஸோ வீ வந்து நாங்கள் வீடியோ ஒன்றும் எடுக்கல. நிறைய வேலையெல்லாம் தெரிஞ்ச நாங்கள். சிலதுகள் ஓகே, சிலதுகள் ஃபெயிலியர், அப்படி இப்படி தானே.
ஆ ஆ
என்ன ஃபெயிலியர் வேறு தானே வேணும் வாழ்க்கையில் அப்படி. ஸோ இந்த ரிப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக கணக்கை படித்து கொண்டு நிறைய விஷயங்கள் அனுபவப்பட்டு கொண்டு நான் இப்போ மறுபடியும் ட்ரிங்கோக்கு போகிறோம்.
ம் திருவண்ணாமலைக்கு போகிறோம்.
திருவண்ணாமலை போயிட்டு கொழம்புக்கு போக போகிறோம்.
கொழும்புக்கு கொழும்புக்கு உண்மை உண்மையை சொல்லத்தான் பண்ணும். அதாவது மறுபடியும் பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் Canada-க்கு போக போகிறாரு என்ன?
Canada-க்கு போக போகிறோம். Canada-க்கு போய் எனக்கு குளிருக்கு கிடந்து சட்டி குளிர் எனக்கு ஃபுல்லாக எப்படியா போக போகிறோம்.
ம் நான் நீ வேற எண்பத்தி மூணு கிலோ நேற்று இரவு வளர்ந்து ஓடி செத்து போகும்.
நான் நீ என்னோட நிற்கல பத்து நாளாக வரைக்கும்
நிக்கல, அது வந்தன்ற ஒரு ஃபீல் வந்தாலே சாப்பிட மட்டும் தோணுது. ஏன்னா ஜிம்புக்கு போயிடல, அதுண்டான் போயிடாது.
எனக்கு நான் எனக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஜிம் சாமான் எல்லாம் கொடுத்து வடியாக வச்சுக்கிறேன், எடுத்து உள்ளே வச்சுட்டு அடிச்சு தான் போகிறோம்.
எடி மிச்சம் வீட்டை வச்சுருந்தேன் எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு கிலோ நேற்று அளக்கே இல்லை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருந்தேன் அந்த கிலோ.
நான் குறைஞ்சு போனேன் கிலோ, நான் உண்மையாக கிலோ குறைஞ்சு போனேன். ஓ நாலு கிலோ குறைஞ்சு போனேன்.
பரவாயில்ல, அந்த கதையை கதைக்க விரும்பல நான், கதைக்காம மாறுதல் போவோம்.
இப்போ நாங்கள் எங்களோட மாப்பிள்ளை ஒரு ஆள் நிற்கிறார், அவரை ஏற்றி கொண்டு கடைக்கு சங்கானைக்கு போயிட்டு போக போகிறோம்.
ம்
உண்மையாக சொல்லணும்னா இந்த முறை வந்து இந்த வீட்டை எல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கான நேரங்கள் கிடைக்கல. என்ன
ம் நீ வந்த என்ஜாய் பண்ணதுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அப்போ மட்டும் தான் என்ஜாய் பண்ண.
அதே பிறகு என்ஜாய் பண்ணல, டிவியில் வேலை வேலையாக கிடையாது.
ம்
ஓகே, பிரச்சனை இல்லை. வேலையில கணக்கு அனுபவமுங்க சொன்னால் நம்ம நீங்கள் இப்போ இந்த பிஸ்னஸ்கள் எப்படி நடக்குது, என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம்னு கணக்கு அனுபவம், நிறைய அனுபவங்கள், என்னென்ன பண்ணுறாங்க, பின்னால் என்ன வேலை, நம்ம அப்படி இப்படின்னு எல்லா விஷய அனுபவங்களும் எடுத்துக்கொண்டு தான் போகிறேன்.
ம் ம் ம்
வந்ததுக்கான காரணம் வேறு, அதுவும் அடுத்த முறை இன்னும் ஒரு வரியத்தில் ஓகே ஆகும், என்ன இன்னொரு வரியத்தில் ஓகே ஆகும்.
ம்
ஸோ அந்த காரணம் நான் இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லலை.
அப்போ நீ எப்போ வலிக்கிடுவ எங்க பக்கம் சொல்.
இனி எனக்கு தெரிஞ்சு Canada-லேருந்து ஸ்ரீலங்கா வர சரியான குறைவாக இருக்குமோ, அடுத்த வரியம் மாறணும் தெரியும். ஏன்னா அடுத்த வரியம் அதை வர போயிடும்.
இல்லை,
அம்மா அப்பா அங்கே ஒய்ஃபும் கேட்டு கொண்டிருக்கா வரணும்னு சொல்லி மேபி அடுத்த வரையும் வரலாம்.
அம்மா வந்து ஒன்று முறை இதுல மேசை போட்டு சமையல் என்ன வளைய வடி என்ன
இங்கே பார்த்தி ஷர்ட்டை ப்ராப்ளம் போட்டு கொண்டு தெரியும் பார்த்தியா, ப்ராப்ளம் தான்.
இது அந்த செட் என்ன
ஓ அமேசான் அம்மா வந்துடுவா. இப்போ இன்னும் ஒரு அடுத்த வரையும் வர்றேன்னா நிற்கிறேன்.
மூன்றாம் மாதம் வர்றது சந்தர்ப்பம் இருக்கு. வந்தா டெய்லி ஒவ்வொரு சமையல்.
நானும் வரணும் தெரியாது, அதோட சேர்ந்து திரும்பி ஃபுல்லாக வாரம் ஒன்றும் தெரியல. என்ன ஸ்ரீலங்கா விட்டு ஸ்ரீலங்காலே செட்டில் ஆகிற பிளானும் இருக்கலாம்.
எல்லாம் இருக்கு. ம்.
கொஞ்சம் நாங்கள்
பிஸ்னஸ் எனக்கு இருந்தால் இங்கே செட்டில் ஆகலாம்.
பிஸ்னஸ் இங்கே செய்யலாம். எனக்கு தெரிஞ்சு நல்லா.
அதுக்கு காசு கொஞ்சம் முதல் வேணும். முதல்ல உருவாக்கி போட்டுதான்.
ஆனால் எங்கள்ட காசு இல்லை, ஆனால் காசு இருக்கிற மாதிரி ஆக்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். என்ன கோடி கோடியாக கிடக்கிற மாதிரி.
ஓ, இந்த இந்த காருக்கு கட்ட வேணும் காசுன்னா என்ன நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபா காசு கட்ட வேணும்.
ஆனால் நாங்கள் வர்றோம்.
வட்டியோட சேர்த்து ஐம்பத்தி ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபா காசு கட்ட வேணும்.
ஆனால் கார் வச்சிருந்து
ஆனால் ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபா பேங்கில் கூட அவ்வளோ காசு இல்லை.
பேங்கில் காசு கிடக்க போகுது போட்டு கடையை ரெண்டு கடைக்கு போட்டா இந்த கார் வேண்டாம். அப்புறம் தான் நாங்களுக்கு பெரிய அமௌண்ட் அடிபட்டது. அப்போ இந்த கார் பண்ணுறதுக்கு பெரிய கஷ்டப்படுறோம்.
ஆனால் அந்த கார் உதவி செய்திருக்குது.
ஆனால் எங்கட லைஃப் ஸ்டைலில் திங்க் பண்ணி பாருங்க, நாங்கள் உழைச்சி தான் எல்லாம் வந்தது.
ம். அதுதானா
இப்போ இப்போ முதல்ல நாங்கள் வச்சிருந்தீங்க போல கார் பண்ணுறது காசு, சைக்கிள் பண்ணுறது வச்சிருந்தீங்க காசு, எல்லாம் நாங்களும் உழைச்சது.
கார் இல்லை, ஒன்றும் இல்லை. பத்து ரூபாயில வேற அங்க பத்து ரூபா தானே காசு தர வரப்ப.
பத்து ரூபா மிக்சருக்கு தருவார், அதுக்கு ஒழிச்சு கிடந்தா ஆட்டையை போட்டு தான் சாப்பிட வேணும்.
ஆ ஆ இருபது ரூபா ஒரு ஒவ்வொரு நாளும் ஒரு பின்னேரம் நாலு மணி போல வழியில வழி கிடைக்க காசு பர்ஸுக்கு எண்ணம் இவ்வளோ கிடக்குது இவ்வளோ வச்சேன்னு சொல்லி.
இப்போ ஓகே அண்ணி போட்டு தான் போவார், எடுத்து போடுவோம் போட்டு.
ஓ
ஆனால் அம்மா அதை தாண்டியும் எடுப்பா.
ம் ம் இல்லை அந்த டைம் ஐயாயிரம் ரூபா பெரியதான் இல்லை, அஞ்சூறு ரூபா தான் பெரிய.
அம்மா பெட்டிசா எடுப்பா, ஐயாயிரம் ஆயிரம் மட்டும் சொல்லு, அஞ்சூறுரூவா. ஆனால் எடுக்கிறோம். அம்மா சொல்கிறோம் அதான் கனகாசம் எடுக்கணும்னு சொல்லி. என்ன ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலே இப்போ இவ்வளோ இருக்குது. நீ அதுவும் இல்லாமல் இருந்தாலும் ஓகே, இருந்தாலும் ஓகே, அதை விட கூட வந்தாலும் ஓகே.
ம்
கொஞ்சம் ட்ரை பண்ணி கொண்டு இருக்க அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி
வாழ்க்கை உள்ள டிரைவ் பண்ண இல்லை, ஒரு மேற்கு பத்து வருஷத்துக்குள்ள எல்லாம் டிரைவ் பண்ணி முன்னுக்கு வந்து விடுவாங்க.
நோ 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 ட்ரை பண்ணிக்கணும் இருக்கணும். அதுக்காக வேண்டி இப்போ இப்படித்தானே கணக்கு விஷயங்கள் நான் எனக்கு தெரிஞ்சு நிறைய காட்டி கொண்டுட்டேன்.
ம்
இப்போ ரெண்டு கடையில் நூறு கடையும் நடத்துவேன்.
நூறு வருடம் நடத்தலாம் காசு.
காசு இல்லை, பட் நடத்துவேன்னு தான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
காசு நடத்து கடை துறப்புன்னு சொல்லிடுறேன். அவ்வளோத்துக்கு அனுபவங்கள் வந்துட்டுது. ஸோ போவோம் இப்படியே இன்றைக்கு இலங்கை என்ஜாய் பண்ணல, அதானுங்க கவலை. ஸோ போகிற பாதையில அதை என்ஜாய் பண்ணி கொண்டு போவோம்.
வா நம்ம ரீச்சா போ போ போயிட்டு போகலாம்.
ரீச்சா போவோம், போயிட்டு போ போயிட்டு போகலாம்.
படிக்காத திருவண்ணாமலைக்கு ஆறு மணி ஆறு மணி நிற்கலாம்.
ஆனால் ஃப்ளைட் டிக்கெட் இன்னும் போடலை தெரியுமா உனக்கு? ஆ என்னன்னா ஃப்ளைட் டிக்கெட் போடலை, உண்மையாக போடலை. ரெண்டு ஃப்ளைட் டிக்கெட் எடுத்தா ஃப்ளைட் டிக்கெட் போட போகிறோம்.
ஆ
அதை விட கொழும்புல ஒரு சாமான் சர்ப்ரைஸாக வந்து பிக்கப் பண்ணணும்.
சரிங்க சரிங்க.
ஸோ அந்த இதுக்கு காட்ட மாட்டேன், Canada-வில் கொண்டு காட்டுவேன்.
என்னது? ஆ ஆ சரி சரி.
அந்த சர்ப்ரைஸ் பிக்கப் பண்ணணும். அதால் சில போல் டிக்கெட்டு போட டிக்கெட்டு போடுறதுக்கு எவ்வளோ சொல்லுவா?
ஆ
அப்போ ஆயிரத்தி எண்ணூறு டாலர்ஸ் ஆகும் ஒன் வே.
ஆ ஆ ஒன் வேக்கு
தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் கிடக்கு டிக்கெட்டு, ஆயிரத்தி நூறு டாலர்ஸும் கிடக்கு. இப்போ எதை அது அந்த டைம் வேற நம்ம அதை கேட்போம்.
தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போட.
தொள்ளாயிரம்
சரி, என்னடா இப்போ மோத்தில் டச் ஆகுது இல்லை. ஓகே சரி, நாங்கள் இப்போ புறப்பட போகிறோம். எங்கே புறப்பட போகிறோம்? அன்றைக்கு திருவண்ணாமலைக்கு தனியாக கார் எடுத்துன்னு போகணும். அந்த விஷயம் இருக்கா தெரியுமா?
நீ கொஞ்சம் எடுக்கணும்.
நான் வீடியோ எடுக்கல.
ஆ
தனியாக கார் எடுத்தோண்டு அதுவும் வீட்டுக்கார இருந்து எடுத்துன்னு போகணும். ஒரு தட்டு உதவியும் ஆ ஒரு தட்டு உதவியும் இல்லாமல் தனி எடுத்து கொண்டு போனான் நான்.
இன்றைக்கு பிளானிங் விட போகிறேன், இன்றைக்கு பிளானிங் விட போகிறேன்.
அதுதான் பெரிய கதை.
நான் நல்ல டிப்ஸ் பழகி வச்சுக்கிறாங்க. என்னென்ன கார் திருப்புறது, இதுக்குள்ளால அடிகள் படாம
அண்டைக்கு இதுக்கால இருந்து அந்த அண்டை கஷ்டப்பட்டோம். ஒரு தரமே இல்லை, தனியாக எடுத்து கொண்டு போய் அங்கே இருந்து தனியாக திருவண்ணாமலை மட்டும் கொண்டு போனான். அங்கார ஒரு தரமே இல்லை, தனியாக தான் போனான்.
ஆள் இல்லாம பழகினா ரெண்டு பழகலாம் தான்.
ஆனால் இப்போ இந்த நேற்றோட வித்தியாசமே கிடக்குது.
அப்படித்தான் நோம்பல. செம்பரத்தம்பு கொண்டு அவங்களோட அண்ணி.
செம்பருத்தம் பூ.
ஓ செம்பரத்தம்பு கொண்டு காஞ்சி கொண்டு வந்து இப்படி இந்த பிடுங்கி பிடுங்கி வச்சு கொண்டு காருக்கு காய வைக்கலாம் இல்லை?
ஆ ஆ காருக்குள்ள செம்பருத்தம் இது ஜூஸ் இருக்குது தெரியுமா?
காய வைக்கலாம் வேண்டாம். செம்பரத்தம்பு
இங்கேருந்து இதை வாங்கி கொண்டு வரலாம் நீ. அந்த ப பனங்கா பணியாரம் சொல்கிற அந்த இது.
நீ ஒன்று வேண்டி தரையில, நீ ஒன்று வேண்டி தரையில,
நான் நேற்றிலே வந்தேன். நான் இரவு
வேண்டி தரையில நீ யாரும் வேண்டி தருவோம்.
நேற்றிரவு தான் நானே வந்தது. என்னத்தை பார்க்க
இங்கே கேட்டாலும் எனக்கு பேச்சு தான் போல கூட வர
இந்த உடம்பு மாறி போட்டது ஒன்றும் செய்யல. அது கொஞ்ச காலம் பொறுமையாக தான் இருக்க வேணும். ஏன்னா மெல்ல மெல்ல குறைவோம் தான். குறைக்கிற கதையை நான் எனக்கு கதைக்க வரையில குறைச்சா அப்புறம் கதைக்கிறேன் தெரியும். இல்லை தலைமையில பார்க்க ஒரு வித்தியாசமாக தான் கிடக்கும். கொஞ்சம் காலம் இப்படி தான் இருப்போம். பேர்ந்தது நீட்டாகிடுவோம் தெரியும்.
என்ன ஜிம் அடிக்க கொண்டு சொல்லி போடுவாரா அவளை?
ஆ
ஜிம் அடிக்க கொண்டு சொல்லி போட்டு வரா அவளை?
இல்லை நான் சொல்லி போட்டு வரேன். எனக்கு இருந்த கதையை நான் கதைக்கவா எல்லாம் செய்து முடிச்சா அப்புறம் கதைக்கிறேன்னு சொல்லி போட்டு வரேன்.
அப்படிதான் இருக்கும். எந்த விஷயமும் செய்து முடிக்காம கதைக்கக்கூடாது. நானும் அப்படித்தான் சில விஷயங்கள் செய்து முடிக்காம கதைக்கிறது.
ம்
ஆனா சில இதுகள் இப்போ நான் அதை பற்றி கதைச்சா எங்களுக்கு கூட நான் இந்த விளக்கம் சொல்லி தருகிறேன்.
ஆ
நேரம் இப்படி செய்யும் அப்படி செய்யும்.
ம்
கார் வானதுக்கு இந்த இது விட்டுறீங்க. அதாவது துறவன் வாங்க துறவன் வாங்க.
ஆ இது என்னது? அந்த அமர்த்தி விடாது. அதுதான் பிரச்சனை.
கார் வானதுக்கு கனடால விண்ட்ஷீல்ட் ஓட்டுற முடியல. விண்ட்ஷீல்ட் ஓட்டுறது தேர்வு கீழே இருக்கும்பா.
என்னடா திறக்கிறது? இது
தேர்வு கீழே
இதுதானே
வேணாத்துக்கு இதில் வந்து கிளிக் பண்ணி பழகக்கூடாது.
பார்த்து
பைக்கும் கூட கிளம்ப
அங்கே பிடிச்சி விடுங்க.
இது பிடிக்கிறது
இதுக்கு தண்ணி விடுறது பச்சை ஓயில் கிடக்கு. என்னப்பா எங்கே கிடக்கு?
கிடக்கு வேண்டிய எங்கத்தியா?
விட்டா விட்டா நான் மோட்டர் சைக்கிள் அதில் பண்ணேன்.
ஏ ஏன் மோட்டர் சைக்கிள் வின்ஷீல்டு என்னடா
மோட்டர் சைக்கிள் அந்த ஓயில் தான், தண்ணி ஓயில் அது. கூலர் ஆயில் தானே வேணும்.
இங்கே அதே கிழமை வந்து விளையாட்ட என்னது?
கூலர் ஆயில் இல்லையே வேணும். Cooler oil இதெல்லாம் தண்ணி இல்லை.
ஏன் கூட கொஞ்சம் விளையாட்ட வின்ஷீல்டு வின்ஷீல்டு போட்டுற கண்ணாடி கழுவுறதுக்கு கோயில் கொண்டு வரான் போடுறதுக்கு.
இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் மேல அந்த தண்ணி அடிக்கிறது என்ன?
கண்ணாடி கழுவுறதுக்கு ஓயில் விட்டா இப்படி இருக்கு.
நான் நினைச்சேன் இதுக்கு இதுக்கு ஏதோ இது மாத்திரை.
இது பார்த்து விட வேணும். நீ வேற ஒன்றும் விட தேவையில்லை. ரிப்பேர் பண்ணி விட்டானே தெரியும். மற்றது விட்டு தான் ஓயில் புதுசாக வந்தது.
இப்ப வந்து தொட கொண்டான்னு சொன்னாங்க ஓயில்.
இதுவும் தொட்டு தான் பார்க்கணும். தொடாம விட்டா தெரியும். அந்த ஓகே, ஓகே, இப்போ நாங்கள் கொஞ்சம் ரெடி பண்ணுறோம் கார். ஏன்டா வேணுது கார் க்ளீனும் பண்ணல, ஒன்றும் செய்யலை. கழுவிங்க காரை போய் அது
கார் நான் கழுவத்தான் இருந்தேன் நான் திருவண்ணாமலையில்.
ம்
அப்போ எங்கேயும் வந்து எடுத்துட்டு அவங்க தண்ணியை கொண்டு போட்டு
கூட்டி விடு. இது சரி, இது மட்டும் விட்டாச்சு, நீ வேற ஒன்றும் கூட தேவையில்லை. ஆமாம், இது என்னோட தண்ணி போட்டு வேணும் இல்லை காருக்கு கடை தண்ணி போடல.
சரி இப்படி போட்டாலும் உடைக்கிறோம். இந்த இதெல்லாம் அப்படி வச்சுக்கிறோம், இங்கே எடுத்து உடைக்காது.
ஓகே மக்களே, இந்த பாருங்க, நான் இவ்வளோ வடிவாக வீடை க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன், எனக்கு தான் தெரியும்.
இந்த இது பார்க்க தெரியுது எனக்கு எப்படி வேலை நடக்கட்டு சும்மா அந்த வீட்டை.
ஒரு வேலை இல்லை, நல்ல வேலை இது இல்லை. இந்த ஜிம் சாமானு
இது ஆனா நல்ல விஷயம் ரொம்ப அவ்வளோ அவ்வளோ இருந்து எடுக்க முடியாது இருந்தேன் நான் எடுத்து தந்து விட்டு அதில் வச்சுட்டு எடி இதில் வச்சு போட்டு ஜிம் அடிக்க வேண்டியதா.
ஆ முழுத்து அந்த ரூமுக்கும் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. இதில் அதுதான் செட் பண்ணாலும் எனக்கு நேரம் விடையிலே, நீங்கள் விடையிலே ஒன்றும் செய்ய இல்லை. இதில் செட் பண்ண தான் படிக்கிறேன் நான் ஜிம் அடிப்போம். ஓகே, நாங்கள் இப்போ கடைக்கு போகிறோம், சங்கானைக்கு போயிட்டு அதுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். ஸோ இப்போ இதில் இந்த கார் வழியில் எடுக்கணும், பெரிய டாஸ்க்கு. நாய்க்குட்டி கத்த துவங்கி விட்டேன், நாய்க்குட்டி விளங்கி விட்டு போக போகிறோம்ட. வா டிப்ஸை சொல்கிறேன்,
என்னடா பதில் திருப்பிலாடா பண்ணா.
நல்லா திருப்பேன்.
அன்றைக்கு என்னென்ன இந்த கார் எடுத்து தெரியாது, இன்றைக்கு தைரியம் இல்லை கிட கிடக்க. அன்றைக்கு தனியாக இருந்து எடுத்து கொண்டு வந்தேன். அதுக்கால திருப்பி இதுக்கால கொண்டு போய்
ஒரு வழியும் இல்லை, நீ எடுத்து தானே ஆகும், எடுத்து தானே ஆகும்.
ஆ ஆ
அதான் எடுத்திருப்பேன்.
இது நான் நான் என்ன பிளான் போட சொல்ல, அப்படியே ரிவர்ஸுக்கு வந்து இதுக்க விட்டு அப்படி பின்னால் இதுக்கு பக்கம் திரும்பி நான் திரும்பறதுக்கு இடம் இல்லை அந்த பக்கம், அதுதான் பிரச்சனை.
ஆனால் முந்நூறு போகிற டேஞ்சர் இடம், முந்நூறு போகிற டேஞ்சர்.
ம்
ஏறு ஏறு
ஓ
எட்டு தரம் போகணும்.
இந்த வேற இருக்கும்.
நீ தாள பாதையை போடணும். இந்த செம்பருத்தம் கண்டால
எதுக்கால அதுக்கால பிக்க பொருள் இல்லாது.
பிச்சு போட்டால் அதில் கொங்கிரீட் அடிச்சு விட்டான்டா லைனில்.
ம் சரி ஓகே பின்னால் ஓகே ஓகே.
அப்படி இந்த சேர் உடைச்சு போட்டு இது எட்டு ரொம்ப இது எத்தனை ஆறு ஏழு அந்த ரொம்ப ஒன்று அப்போதான் நடுபடும். அதுக்கே ஒரு சின்ன திருப்பி இருக்கா கொண்டு வரணும்.
இதுக்கு வந்து நான் எடுக்கப்பட்ட பாடு அன்றைக்கு.
இதுக்குள்ள இறங்கிச்சேன்டா சாடி. இந்த கட்டுக்கு இந்த கட்டுக்கு இறங்கிச்சேன்டா முடிஞ்சு.
ஆ ஓ
கீழே பம்பர் அப்படியே கலண்டு வழியில வரும். இந்த இப்போ இறங்கும் அந்த கட்டுக்கு. அதுதான் இப்போ பின்ன போட்டு திருப்பி போட்டு.
ஆனால் இந்த கீழான இதை நல்ல உயரமாக வச்சா ஒரு லெவலில் இருந்திருக்கும் என்ன.
அது கார் சின்ன கார் இல்லை. இந்த கட்டு தான் பிரச்சனை. இந்த கட்டுல ஏறி தான் வரும் அப்படியே தில்லு அண்டு உள்ள போ உபாதி பட்டுட்டு பட்டுட்டு டயரில் டயரில்
ஆ
டயரில் உடனே நெஞ்சுக்கு தண்ணி இல்லைன்னு உனக்கு
வேறு காத்துருச்சு நேற்று
காத்தடிக்கிறதுக்கு இல்லை.
முன்னுக்கு காத்து இல்லை.
இந்த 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 இடத்துல என்ன நடக்குன்னு லாபம். இந்த இடத்துல இதை பொன் பண்ணணும். இந்த கேமராவை இது இது இந்த சைட் ஒன் பண்ணி போட்டு இந்த முட்டுற மாதிரி கிடக்காரு. இஞ்சாலும் முட்டாது லேசில், ஆனால் இதுக்குள்ள முட்டும். சரிதானே? சாண்டியாச்சு. அப்புறம் தாண்டினா அப்படி நேரம் இந்த இப்படி கொண்டு போவோம்.
ம்
பாஸ் எக்ஸாமில் பாஸ். ஆனால் இஞ்சாலையும் கட்டு கிடக்கு தான்.
இந்த பக்கம் சுலபம்.
ஆனால் இதுவும் எடுக்கும், நல்லா டிக்கெட் எடுக்கும் படியா பார்த்து.
ஆள் திறந்து விடும் பேர் கணக்காக வந்து ஆளுங்களுடைய தான் அதெல்லாம் கதவெல்லாம் திறந்து விடும்.
ஆ என்ன சொல்கிறேன்?
ம் கதை கதவை கதவை மட்டும் போதும்.
முட்டாது. திறந்து விட்டு தண்டாவில் போகிறான்.
இஞ்சல் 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 இஞ்சல். ஆ ம் நல்லபடியா.
திறந்து விட்டு தண்டாவில் போகிறானே.
இந்த இதங்க துறப்பு இதை வச்ச நேரம் இதங்க பூட்டு.
அந்த சைடில் இருக்கு வழியில்.
சரி கதவை பூட்டியாச்சு. எதுக்கும் செக் பண்ணி பாவம். இந்த ஓ என்னடா சொல்லடா,
அவன்டே போயிலே.
இன்றைக்கு போயிலேடாப்பா.
பாய்
சரி சரி சரி,
இந்த இன்றைக்கு
பாய் மீண்டும் பாய்.
நான் அப்ப போறேன் சரியா?
எங்க போற?
எங்கே போயில தான்.
இன்றைக்கு வேலைக்கு?
வேலையா போவன், வேலையை போகலே. கதவு சாத்து,
ஆ, வேலை போறேன்பா.
ஓ ஓ வேலைக்கு.
கதவு சாத்து,
ம் சரி ஓகே ஓகே.
கதவு சாத்து. ஓகே.
என்ன ஓகே.
ஸ்ரீலங்கா வீட்டு எத்தனை காலத்து அப்புறம் வாரதும் தெரியல. மூன்று வரையத்துக்கு அஞ்சரை வந்துட்டோம் போல.
ஆ இந்த வருஷம் மட்டும் ரெண்டு ரெண்டு தரம் வந்தாச்சு.
மூன்று வயதுல அஞ்சரை. இந்த வரையும் நான் நின்று இன்னும் இப்போ பிரச்சனை இல்லை, நிற்கல. ரெண்டு பிரயோசனம் இல்லை. மற்ற கிளப்காரன் இன்னும்
மட்டக்களப்பில் கடை இருக்குதாம், எடுக்கட்டாம். ஆனால் கையில் காசு இல்லை. கடை இருக்கு.
கபிலாசன் உழைக்க நிற்பானோ? கபிலாசன் ஷர்ட் ஆட்டே போட்டு போகணும். அந்த சோத்து ஷர்ட் இது வந்து மாங்காய் செம்ம டேஸ்டடா. புடுங்கிறாங்கடா. ஆ
நாங்கள் ஆறுதலாக பிடுங்குவோம்.
டேய் புடுங்கல, உண்மையா டேஸ்டடா, உண்மையா அசல் டேஸ்டடா.
இப்போ பிடுங்கல. அங்கே அங்கே கார் இங்கே பக்கத்து விட்ட போகுது, பக்கத்து விட்ட போகுது கார்.
பள்ளிக்கூடத்தில் வரைக்கும் இந்த மாங்காய் பிடுங்கி போட்டு ஒரு ஓட்டம் தெரியுமாடா.
ஆ அங்கே அங்கே கபிலாஸ் வாரான் புள்ளிக்கிட்டு.
ஆ வெள்ளையில அவளுக்கு
ஆட்டோவில் ஏறி ஆட்டோவில் ஏறி எல்லாம் ரெடியாக இருக்கிறார் அங்கே போகிறதுக்கு.
அண்ணா கடைக்கு விட்டேன் நான் அவரை. ஆ அவரும் விட்ட நம்பரெல்லாம் வட்டிச்சு பேக்கெல்லாம் விடணும்மா பொட்டிக்கடா பப்பா.
இந்த ஆளை பேர் வந்து வெட்டியா தான் போகிறான். நெஞ்ச வெட்டு போதான் நெட்டு போட்டு எடுத்துட்டு போகிறான். அந்த பேருங்க கட்டு மாட்டுவ நெட்டு இதாக துறக்கா துறக்கா மெட்ட கதவு மெட்ட கதவு மெட்ட கதவு மெட்ட கதவு எல்லாம் ஓகே ரெடி.
இரவு நித்திரை இல்லை. திறந்து விடாத கதவு திறக்க. மேலே ஒரு ரங்கு மேலே.
என்ன எல்லாமே எல்லாம் ஓகே,
படுத்திருந்து வரலான்னு
என்ன மாதிரி பயணம்? ஓகே, எல்லாம் சாமான் கொண்டு வரியா? Flight ticket, passport,
எல்லாம் கொண்டு வரோம். L பாஸ்போர்ட்லாம் கொண்டு வர தெரியும்.
டெய்லி பாஸ்போர்ட் உன் கையில் கிடக்கிறது.
flight ticket, flight ticket.
ஆ Flight ticket அந்த போகிற வாதையில் எடுக்கலாம். அரசடி கடையில்
ஏன் டிக்கெட்டு ஃபோன்லேயே ஏறுறது? அந்த மாங்காய் விடுங்களாமாடா அந்த மூலையில் மாங்காய்.
மாலை மாலை சரி மாங்காய் மாங்காய் பிடுங்குறேன்னா பிடுங்கலாம்.
இந்த மாங்காயெல்லாம் அந்த மூலையில் அந்த மூளை மர மாங்காய் அர்சல் டேஸ்ட் சொல்லிட்டு.
எந்த முலை பிடுங்கலாம்.
ஆ உங்க உன்ன மாதிரி சேட்டு போட்டு போறான் ஒருத்தன்.
ஓகே குட் நைட்.
ஆனா உண்டு
கடை உண்ட சட்டு தானடா அது.
எது அது வேற.
அது வேற. அது எடுப்போமே விடுங்க.
எங்க எங்க
அதில் மூலையில் விடுங்களாமா.
மாங்காய் இப்ப காலம் இல்லை, காய்ச்சி போய் கிடக்கும், பழுக்காது.
நல்ல காய்ச்சி கிடக்குன பழுக்க பழம் வேணாம் தான் கேட்டுறான். நல்ல டேஸ்டான மாங்காய். இதில் போய் புறப்ப கொடுத்துட்டு போவோம். அப்பா ஆரம்பிச்சு நான் எல்லாரையும் போட்டு போவோம். ஆறதில் அங்கே கடை பிடிப்போம். நான் போவோம்.
எந்த இடம் மாதிரி இருக்கிறீர்கள் புறாதா?
என்னது
I am driving seat.
இப்போ நீங்கள் டிரைவிங் சீட் எடுக்கணும்னா எடிட்டிங் பண்ண வேணும்.
இந்த
நான் முன்னூறு.
நீ டிரைவ் பண்ணு, நான் எடிட் பண்ண போகிறேன்.
ஓகே, நான் டிரைவ் பண்ணுறத சென்சாரில் ஓட்டுவேன்.
கொண்டு வர்றான்.
இப்போ நீ தான் ஓடப்புற. இப்போ வித்தியாசமாக நான் ஓடல, நீ தான் ஓடப்புற. இப்போ
சரி அன்றைக்கு பார்த்து நிக்கிறா, பிரச்சனை இல்லை.
அவன் சாப்பாடு வச்சு கண்டிக்கணும். வாண்ட சாப்பாடு டேஸ்டடாப்பா.
நான்
ஹைபிஎல் தந்தா ஹைபிஎல் தான் வந்துட்டு வந்தேன்.
ஆ எங்க எங்க பிரச்சனை
இன்றைக்கு நான் சாப்பிட்டேன் சட்டப்படி சாப்பாடு.
நான் சொல்லக்கூடாது.
சொன்ன அப்புறம் சாப்பாடு இல்லை பேச
இதுக்குத்தானே வந்து நான் பேருந்து வந்து
என்ன ஓகே. அப்போ
ஓகே. நீங்கள் என்ன வாழ்ந்த நீங்கள் அவ்வளோ என்ன இந்த யாழ்ப்பாணத்துல இருந்து? டேய் நேற்றுடாப்பா கிலோ வளர்ந்தாண்டா தொண்ணூறு கிலோ கூட தொண்ணூற்றி தொண்ணூறு கிலோ நாற்பது இது.
அப்போ நான் எத்தின தொண்ணூறு கிலோ வேறு தொண்ணூறு தான் வருவேன் நான்.
நீ வளர்ந்தது அப்படி தான் பாருப்பா அவ்வளோ.
வர வர பவுசர் மாதிரி வந்தோம் நிற்கிறோம் எல்லாரும்.
நான் நினைவு வச்சு குறைக்கணும், நான் கதைக்கக்கூடாது.
என்ன பிரச்சனை?
இது இங்கே காற்றை குறைஞ்சி வச்சாங்க, காற்று அடிக்கணும்.
ஒன்றும் இல்லை. அந்த
என்ன இந்த காரண்ட ஊத்தே
காரண்டை ஊற்றிட காரை கழுவோடும் துடைக்கணும் பெக்கியும் பிடிக்க விடும்.
கார் வச்சிருந்தது நாங்கள் இல்லை.
நீ ஏன் வச்சதானே?
இப்போ நான் பாரு, நான் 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 இங்கே வந்தோடனே ஃபுல்லாக கிளியர் பண்ணி
சட்டப்படி சாப்பாடு
என்ன சாப்பாடு
போடுவேன்.
குண்டை வீட்டை வீட்டு பூசை.
வேண்டியதான் சாப்பாடு.
அதான் வீட்டு பூசை முடிஞ்சது.
வீட்டு அப்ப சாப்பாடு முடிஞ்சது.
வேண்டியதான் சாப்பாடா தனியா சாப்பிட்டுட்டு வரேன். என்ன
தனியா சாப்பிட்டாண்டா. நீங்க எத்தனை மணி பாருண்ட? நீங்க நீங்க எத்தனை மணி பாருங்க?
ஓ விடியோ அஞ்சு மணி வரன்றாங்க.
அடே வாரது வராது எடுத்து வச்சு இப்படி இன்றைக்கு கௌரி காப்பு முடிஞ்சு கடைசி நாள் பாருண்ண.
இன்றைக்கு பாருண்ண
நோ வாரணே தூரம் போய் நடக்கிற வாரணை எப்படி கேட்கிறேன்?
ஓ அப்ப அதுக்கு
என்ன விஷயம் தெரியுமா?
அது
இந்த வீடியோ வர போறது பாரணைக்கு.
சூரன் போய்
இல்ல டேய் கௌரி காப்புக்கு பாருண்ண நடக்குது இல்லடா. அப்ப அடுத்த நாள்
இப்ப என்ன சாப்பாடு கொடுக்கல? அதோ
என்ன சாப்பாடு?
முடிஞ்சிருக்கும்.
வீட்டை
வீட்டை சாப்பாடு நீங்க நேரம் சென்று வந்தது வந்திருந்தா நாங்க ஃபுல்லா சாப்பிட்றோம்.
அடே ஓமடாப்பா கந்த சஷ்டி கந்த சஷ்டி முடிஞ்சா பிறகு பாருண்ண வாரது என்ன?
இலையில இருந்து சாப்பிட்டுருக்கோம். நானும் பார்த்தேன் வரீங்க வரீங்க.
எனக்கு வர வாசம் வேற வருது இப்ப சாப்பாடு வாசம்.
என்ன சாப்பாடு சொன்னா அப்ப என்ன சொல்லுவீங்க?
நான் சொல்லட்டே, பருப்பு கறி, நல்ல குழம்பு, தயிர்,
பருப்பு கறி, தயிர், அப்பளம், மிளகா, பாயாசம், மற்றது அந்த கீரை ஒன்று கீரை போட்டு அட்டாச்சு வச்சிருந்தது பொட்டி ஆமாட்ட விட்டு சட்டப்படி கீரை உண்டு.
வெள்ளைப்பாலோட.
அது ஒரு பக்கம் கிடக்க, அந்த பன்னீர் போட்ட குழம்பு ஒரு பக்கம். ஓ அம்மா வெள்ளச்சோறு சொதி,
அப்ப சாப்பாடு கொடி கொடுக்கணும் நாம.
அப்பண்டே சாப்பாடு இல்ல ஆளுக்கு.
வெள்ளச்சோறு சொதி. அந்த ஆசை எனக்கும் சாப்பிடல.
நடிக்காத, நீ சாப்பிட வந்த நீயோ அதுக்கு நீ
எனக்கு பசிக்குது,
எனக்கு சந்தேகம்டா போய் பதிலுக்கு பதில் எனக்கு போட்டியா ஊதி கொண்டிருக்கிற நீங்க.
ஐயோ ஊதலண்டா பெரிய ஊதல் ஊதி கொண்டு போறோம்.
ஆ விளங்கல
ரொம்ப பயங்கரமா ஊது.
கவனம்.
எனக்கு போட்டிக்கு போட்டிக்கு இல்லை ஊதுற, அது இல்லை பிரச்சனை.
வெளிநாட்டுக்கு என்ன காரை அப்படியே போட்டு போறீங்களோ? சாமான இல்லாம அப்படியே கிட.
லக்கேஜ் இல்ல, லக்கேஜ் பண்ணல, டிக்கெட்டு போடல, டிக்கெட்டு போடல.
ஓ மேன நான் தான் வாங்க அப்படி என்ன டிக்கெட்டே போட இல்லையா?
டிக்கெட் இருக்கா பாப்போம். பொரு ஒருக்கா
டிக்கெட் டிக்கெட் டக்காண்டு விலை ஏறணுமா மூவாயிரம் ரூபா.
நேற்று ஏறி போட்டு அதிலே போடாமல் இருக்கிறேன். இப்போ தான் அந்த இதை எடுக்கணும். அதான் பெரிய பிரச்சனையாக கிடக்குது. எங்கே கொழும்புல யாரும் இருக்கிறாங்க தெரிஞ்சாக்கள் ஒரு சாமான் எடுத்து வைக்கிறதுக்கு.
என்ன தெரிஞ்சா
என்னதான்
நாளே பூட்டாங்க கடை அவங்க. ஒரு நான் Canada-லேருந்து வர டிக்கெட் போகிறேன்னா நல்ல விஷயம். அப்போ திங்கள் பார்ப்போமோ சனி பார்ப்போமோ?
நல்லா வடிவா வெள்ளையா காட்டுதா?
எவ்வளோ? ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்.
டெல்லி ஃப்ளைட்டா?
ஒரு ரூபா அறுபத்தி ஏழு ஆ ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா
டெல்லிக்காரங்களோட போக நல்லா இருக்குமே. வேண்டாம், நாளை கிடக்கான் டிக்கெட்டு சண்டே.
நாளைக்கு என்னட்டு போகிறது?
நினைச்சா போகலாம் இப்போ.
ம்
அவைக்கு உடுப்பு எடுக்கல,
யாரு
உடுப்பு சொல்லி விட்டதா?
பர்ச்சேசிங்
அடே திருவண்ணாமலை உடுப்பு எடுக்கணும் என்ன கடையில்?
இப்போ துணி பண்ணுவோம், துணியும் பண்ணுவோம்.
மாஷா துணி.
கபிலாஸ் வெள்ளையா இருக்கிறேடா. அப்போ அதில் எந்த
நான் வந்து இப்போ இந்த இது க்ரீம் ஒன்று யூஸ் பண்ணேன்.
விட்டமின் சி யூஸ் பண்ணுறியா?
இல்லை இல்லை, கத்தாழையை வெட்டி மஞ்சளில் கழுவி கிரைண்டரில் அரைச்சி அதை முகத்தில் பூசி அரை மணி நேரம் காய விட்டு அது அப்புறம் கழுவினா உங்களோட முகம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும்.
விட்டமின் சி சி சிரம் அவ்வளோ.
அப்ப பாய்.